Hello friends, welcome to Mass Media. இந்த கலெக்ஷன்ஸில் ஒரு பத்து பதினோரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். இது ரேயானில் அனார்கலி குர்த்தி. இதில் ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது, எம் டூ டபுள் எக்ஸ்எல். என் கையில் இருக்கிறது வந்து எம் சைஸ். எம் சைஸே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டடாக இருக்குது உங்களுக்கு. அஹ் நல்லா வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நெக் போர்ஷன் கிட்ட சீக்வன்ஸ் ஒர்க் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு சைடுலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட் கொடுத்த மாதிரியான டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது கலெக்ஷன்ஸு. வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப சாஃப்டான collections. M to double X L size வரைக்குமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி நாட் பண்ணி நாட் போட்டு நீங்கள் வந்து கட் க கட்டிக்கலாம். ரொம்ப லாங்காக இருக்குது பாருங்கள். குர்த்தி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எம் சைஸ் தான் சரியாக இருக்கும். ஆனால் இது பிராண்டடுங்காட்டி எம் சைஸே எனக்கு ரொம்ப லூஸாக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வேணும்னா மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் இந்த கலர் ஒன்று அவைலபிள் இருக்குது. இதுலேயே வந்து ப்ளூ கலர் அவைலபிள் இருக்குது. இந்த ரெண்டு கலர் தான் இதில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Cash on delivery, free shipping, delivery seven to ten days. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து எஸ் டூ டபுள் எக்ஸ்எல். இதுலேயுமே நான் எம் சைஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. கோட் மாடல் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து உள்ளே இருக்கிற கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பராக லைனிங்கோட செம சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. உள்ளே எல்லாமே லைனிங் கொடுத்துருக்காங்க. ஓவர்லாக்கும் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கோட்டு கோட்டு வந்து தனியாக கழட்ட முடியாது, அதுலேயே அட்டாச் ஆகிருக்கும். ஸ்லீவ் தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே லைனிங் இருக்குது. ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. எம் சைஸ் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். ஆனால் ரொம்ப பெருசாக எனக்கு வந்து வந்துருந்துச்சு. நெக் போர்ஷன் கிட்ட சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருந்தது. இந்த கலருக்கு ரொம்ப நல்லா பிரிண்டடாக கிராண்டாக வந்து தெரியுது. பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இதில் வந்து ஒரு மூணு கலர் அவைலபிள் இருக்குது. அந்த மூணு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், எம் சைஸே எனக்கு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கையெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லூஸாக இருந்தது. பாடி கொஞ்சம் ஃபிட்டாக இருந்தது. கை மட்டும் கொஞ்சம் லூஸாக இருந்தது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதில் எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப சாஃப்டாக இருந்தது பார்க்குறக்கு. இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், வேணா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த க இதில் இருக்கிற காட்டுற கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. இந்த மூணு கலர்ஸ் மட்டும்தான் இதில் அவைலபிள், வேறு கலர்ஸ் கிடையாது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் போட்டுக்கலாம் இதில். இப்போ நீங்கள் பார்க்க போகிற அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ரெடிமேட் சுடிதார் செட்டு முன் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதுலேயுமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. இதில் இந்த கலர்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோவுக்கு பின்னாடியும் நான் வந்து பார்த்திங்கன்னா இதோட கலர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கிறேன். அதாவது காட்டன் பிளண்ட் மெட்டீரியல் இது. இதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டன் தான், ஆனால் பியூர் காட்டன் கிடையாது. ஏன்னா இந்த ரேட்டுக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ரேட்டுக்கு பியூர் காட்டன் இல்லை. ஆனால் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது துணி. மிக்சடு காட்டன்னு சொல்ல முடியாது, சாஃப்டாக இருக்குது. இப்போ இதே மாதிரி வந்து பேண்ட்டில் வந்து எலாஸ்டிக் இருக்குது, ஜோப்பு கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி பேக்கெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே எட்ஜில் வந்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷால் இதோட ஹைலைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஷால் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய ஷாலாக இருக்குன்னு. ஷாலில் வந்து பார்த்திங்கன்னா எட்ஜில் வேறு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் முன்னாடி நெக் போர்ஷன் கிட்ட நாட் மாதிரி கட்டுற மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஹேண்டோட எட்ஜு, அதே மாதிரி நெக் போர்ஷன் கிட்ட பைப்பிங்கு, அது எல்லாமே வந்து ப்ரௌன் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. போத் சைடுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பா பேக்கெட் இருக்குது. ஷால் ரொம்ப பெருசாக இருக்குது. ஓவர்லாக்கு கிடையாது. ஆனால் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சாரி ஓவர்லாக் இருக்குது, ஆனால் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா லைனிங் கிடையாது. இப்போ நான் காட்டின கலர் எல்லாமே இதில் அவைலபிள். இதில் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, அட்ரஸ் அனுப்புங்க, சைஸ் அனுப்புங்க. நிறைய பேர் ஆர்டர் எப்படி போடுறதுன்னு கேட்குறீங்க, ஒன்றுமே கிடையாது. இதில் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அட்ரஸ் அனுப்புங்க, சைஸ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ஆர்டர் போட்டு கொடுத்துருவேன். இது வந்து எஸ் டூ த்ரீ எஸ்எல் வரைக்கும் இருக்கிற ரேயான் லாங் குர்த்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்குது இதோட ரேட்டு. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. அந்த ரெட் கலர், ஒயிட் கலருக்கு அந்த ரெட் கலரில் மெரூன் கலரில் எம்ப்ராய்டிங் கொடுத்து சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறக்கு. ஹேண்டு வந்து பார்த்திங்கன்னா three by four hand. Neck portion பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. லைனிங் கிடையாது, ஆனால் ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. ஆனால் உள்ளே நம்ம ஒயிட் கலர் போடும்போது உள்ளே இன்னர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் கலர் போட்டால் தான் தெரியும், இது கம்ஃபர்டபுளாக இருக்கும், இல்லாட்டி நம்மளுக்கு தெரியிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இது அப்படி இல்லை, நல்லாவே திக்காக இருந்தது. உங்களுக்கு வந்து பாருங்கள் நல்லா திக்கான கலெக்ஷன்ஸாக இருந்தது. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு, க்ரீனு, ப்ளூ அந்த கலரில் வந்து பிரிண்ட் கொடுத்துருந்தது. இந்த இதுக்கு பார்க்குற அழகாக இருந்துச்சு. இதில் வந்து நிறைய கலர் இருக்குது. இதுலேயும் நாட் கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்கிற கலர் எல்லாமே வந்து அவைலபிள் இருக்குது. S to three X L size வரைக்கும் இருக்குது. த்ரீ டபுள் நைனுக்கு இது கலெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா இது மோர் தென் ஒர்த்து. ஒயிட் இல்லாமல் மற்ற கலர் எல்லா கலருமே இது சூப்பரான கலர்ஸ் தான் இதில். அடுத்து நீங்கள் வந்து பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எஸ் காட்டன் குர்த்தி தான். எஸ் டு ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. டூ ஃபார்ட்டி ஃபைவ் இதோட ரேட்டு. நெக் போர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க, பட்டு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது. ராமன் க்ரீன் கலரில் எடுத்திருந்தேன். இதுலேயே நிறைய கலர் கூட அவைலபிள் இருக்குது. அந்த கலர்ஸ் எல்லாமே பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நெக் போர்ஷன் கிட்டேயும் ஹேண்டோட எட்ஜு கிட்டேயுமே வந்து டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. டாப்போட எட்ஜ்லேயுமே இந்த டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. S to four X L size வரைக்குமே இது அவைலபிள் இருக்குது. நான் போட்டிருக்கிற சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எம் சைஸு. எம் சைஸே பெருசாக இருக்குது. சைடு ஓப்பன் டாப்பாக இருந்தாலுமே கீழே லாங்காக இருக்கிறங்காட்டி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் லெகின்ஸ் எல்லாம் போடும்போது அசிங்கமாகலாம் தெரியலை, நல்லாவே இருக்குது. பார்க்குறக்கு நல்லா அழகாகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆர்டர் போட்டுடலாம். அந்த நேவி ப்ளூ கலருக்கு, ராமர் க்ரீன் கலருக்கு நேவி ப்ளூவில் நம்மளுக்கு நெக் போர்ஷன் கிட்ட அந்த கோல்டன் பார்டர் கொடுத்தது அழகாக இருக்குது. இதில் இருக்கிற எல்லா கலர்லேயுமே கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் தான் பார்டர் கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ பார்த்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா rayon Anarkali printed kurti M to three X L size வரைக்குமே அவைலபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர்ஸு, இது ரேயான் மெட்டீரியல். இதில் வந்து ஓவர்லாக் பண்ணலை. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கும் கிடையாது, ஓவர்லாக் பண்ணாமல் தான் கொடுத்துருக்காங்க. த்ரீ தேர்ட்டிக்கு தான் இதோட ரேட் வந்து வருது. பட் த்ரீ தேர்ட்டியாக இருந்தாலும் ஓகே. அதே மாதிரி நெக் போர்ஷனு, அதுக்கப்புறம் நெக்குக்கு கீழே செஸ்ட்டு கிட்ட எல்லாமே அந்த பிளாக் கலரில் பைப்பிங்கு டாட் டாட் கொடுத்தது அழகாக இருக்குது. அதே மாதிரி பிரிண்ட் எல்லாமே இந்த குர்த்தி ஃபுல்லாகவே பிளாக் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க, அதுவுமே அழகாக இருக்குது. இதுலேயுமே ஒரு ரெண்டு மூணு கலர் அவைலபிள். இதுவுமே லாங் அம்பர்லாவாக தான் இருக்குது. சாஃப்டாக இருக்குது துணி. அப்படியே நம்ம டச் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான ஃபீல் கொடுக்குது. இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு இதுவுமே வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு புக் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கலர் இருக்குது. எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். ரெட்டு, எல்லோ அந்த மாதிரி டார்க் கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. பார்த்துட்டு பிடிச்சா எடுத்துக்கோங்க. பீச் கலர் கூட இதில் இருக்குது. பீச்சு, ஒயிட்டு அந்த மாதிரி கலர் ஒரு நாலு கலர் இருக்குது. வேணும்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரேயான் அனார்கலி குர்த்தி வந்து S to three X L size வரைக்கும் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு மூணே மூணு கலர் தான் இருக்குது. Blue, navy blue, red, yellow. ஆனால் இந்த மூணு கலருமே தொடர்ந்து நம்மளுக்கு வந்து நிறைய கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் கொடுத்துட்டே இருந்த கலெக்ஷன்ஸு. இது நான் ஆல்ரெடி ரிவ்யூ வீடியோ போட்டிருக்கேன், அதனால் நான் அன்பாக்சிங் பண்ணி காட்ட மாட்டேன். இது வந்து நம்மளுக்கு ஆர்டர் வந்தது, அதனால் நான் பிரித்து மட்டும் காட்டுறேன், ஆனால் ஓப்பன் பண்ணலை. இது இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட்டு, ப்ளூ, எல்லோ எல்லாமே நம்மளுக்கு வந்து தொடர்ந்து ஆர்டர் வந்தது. நானும் அந்த மூணு கலரையுமே ரிவ்யூ போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸு. நம்ம வேர் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு கஸ்டமர் வாங்கினவங்களே திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட நாலஞ்சு ஆர்டர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது கொடுத்துருந்துருக்குறாங்க. பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இதில் இதில் வந்து மூணு கலருமே நம்ம இப்போது இந்த வாரத்தில் மட்டும் நிறைய கஸ்டமர் நம்மளுக்கு தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இது அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக ஆர்டர் ஆனது. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஒன்று வாங்கினவங்களே திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட வந்து நிறைய வாங்கியிருக்காங்க. இதில் அடுத்து பார்க்க போகிறது வந்து bandhani printed cotton Anarkali kurti. எஸ்லேருந்து double X L size வரைக்கும் அவைலபிள் இருக்குது. டூ டபுள் நைன் இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா டூ டபுள் நைனு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அப்படியே ஃபுல்லாக ஓவர்லாக் பண்ணியிருப்பாங்க. பாந்தினி டிசைன்ஸ் இருக்கும். கம்ஃபர்டபுளாக இருந்தது. என் கையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எம் சைஸு. நான் வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப சாஃப்டாக இருந்தது மெட்டீரியல், நல்லா திக்காக இருந்தது கிளாத்து. அதே மாதிரி த்ரீ பை ஃபோர் ஹேண்டு உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஓவர்லாக்கும் வந்து பண்ணியிருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸு. நான் வேர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இமேஜில் இருந்ததை விடவே சூப்பராக இருந்தது. நெக்கு வந்து பார்த்திங்கன்னா போட் நெக் கொடுத்துருக்காங்க. இமேஜில் விடவே வந்து நேரில் வந்த கலெக்ஷன்ஸ் நல்ல டார்க் கலராக வந்து தெரிஞ்சுது எனக்கு. பாருங்கள், இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிள். வேணும்னா பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. சும் சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு, சாஃப்டாக இருக்குது. இதில் வந்து நிறைய கலர் அவைலபிள் இருக்குது. எல்லா கலருமே வந்து சூப்பரான கலர். இமேஜ் வந்து கொஞ்சம் டிம்மாக இருக்கும், ஆனால் நேரில் வந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸு. ஸோ மறக்காமல் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து rayon three piece set M to double X L வரைக்கும் அவைலபிள் இருக்குது. முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் இதோட ரேட்டு. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் தொடர்ந்து நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்த கலெக்ஷன். முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம துணி கூட வாங்க முடியாது, தைக்கிறதுக்கு துணி கூட வாங்க முடியாது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து ரெடிமேடில் துணியே வந்து கொடுக்குறாங்க. ஸோ செம்ம சூப்பரான குவாலிட்டியான கலெக்ஷன்ஸு. ஸோ மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கோங்க. நெக் போர்ஷன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நெக் போர்ஷன், பேண்ட்டோட எட்ஜு, இதில் எல்லாமே வந்து லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹேண்டோட எட்ஜு, டாப்போட எட்ஜு, இதில் எல்லாமே வந்து லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து ஒரு நாலஞ்சு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஷால் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஷேடு வர மாதிரியான ஷால் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
கலர் வந்து சூப்பராக இருக்கும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். நான் போட்டிருக்கிறது வந்து எம் சைஸு. எம் சைஸே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். எனக்கு எம் சைஸே வந்து பார்த்திங்கன்னா பிராண்டடில் தான் இந்த மாதிரி பெருசாக வரும். ஷால் வந்து ரொம்ப ஷார்ட்டுன்னு சொல்ல முடியாது, நீளனும் சொல்ல முடியாது, மீடியம் சைஸில் இருக்குது. பேண்ட்டும் நல்லா லூஸாகவே இருக்குது, டைட்டாலாம் இல்லை, லூஸாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தங்க டாப்பு வந்து டாப்புக்கு மேட்சாக எனக்கு பேண்ட்டு வந்து டைட் அடிக்குதும்பாங்க. அப்படி நீங்கள் உங்களுக்கு டைட்டாக இருக்குது, டாப்பு வந்து எக்ஸல் போடுறீங்க, ஆனால் பேண்ட்டு அதோடது எடுத்தால் எனக்கு டைட்டாக இருக்குன்னா நீங்கள் டாப் வந்து டபுள் எக்ஸல் எடுத்துக்கோங்க. டபுள் எக்ஸல் பேண்ட்டே உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து டாப்பை மட்டும் கொஞ்சம் நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் தான். டார்க் கலரு, லைட் கலரு எல்லாமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சைஸ் அனுப்புங்க, அட்ரஸ் அனுப்புங்க, நான் ஆர்டர் போட்டு தரேன். டெலிவரி செவன் டு டென் டேஸில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம குரூப் கீழே கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில், அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ப்ளூ வெல்வெட் மேக்ஸி ட்ரெஸ் எஸ்லேருந்து எக்ஸல் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. டூ டபுள் நைன் தான். இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து எம் சைஸு. எம் சைஸே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லூஸாக இருந்துச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா எஸ் சைஸ் தான் இதில் வந்து போடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். சூப்பராக இருந்தது இந்த கலெக்ஷன் பார்க்குறக்கு, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. வேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. நெக்கு வந்து we neck மாதிரி கொடுத்துருந்தாங்க, ஓவர்லாக் பண்ணியிருந்தாங்க. ரொம்பலாம் வந்து வேர்க்கலை. நான் வந்து குளிர்காலத்துக்கு தான் இது போட்டேன் ஸ்வெட்டர் மாதிரி, ஆனால் நல்லாவே இருந்துச்சு. இந்த மாதிரி கிளைமேட் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா திக்காகவும் இருந்தது கிளாத்து. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெல்வெட் தான் இது. ஃபுல்லாகவே வந்து வெல்வெட் கலெக்ஷன்ஸ் தான். நான் வேர் பண்ணி காட்டுற பாருங்க. எம் சைஸே எனக்கு கொஞ்சம் லூஸாகவே இருந்தது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆர்டர் கொடுக்குறதா இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டே ரெண்டு கலர் தான் அவைலபிள். இந்த கலர் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த மெரூன் கலர் ஒன்று, இந்த ரெண்டு கலர் தான் அவைலபிள். இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது ஆல்ரெடி அனார்கலி குர்த்தி காமிச்சேன் இல்லையா, அந்த குர்த்தி தான். எஸ்எல்லேருந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூற்றம்பது ரூபா. இன்னொரு கஸ்டமர் ஆர்டர் போட்டிருந்தாங்க, அதோட ரிவ்யூ வீடியோ மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள்.